வணக்கம். சத்தியமித்ரன் விரைவுச் செய்திகள். வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. பிரபல சைவ உணவகத்தில் சாம்பாரில் இருந்த கரப்பான் பூச்சியால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருப்பூர் ரயில் நிலையம் அருகே உள்ள நியூ அன்னபூர்ணா உணவகத்தில் நேற்று ஒரு குழுவினர் இணைந்து சாப்பிட சென்றுள்ளனர். அப்போது அதில் ஒரு பெண்மணிக்கு பரிமாறப்பட்ட சாம்பாரில் கரப்பான் பூச்சி இருந்துள்ளது. இதை கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் உணவக ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு சாம்பாரில் கரப்பான் பூச்சி இருந்ததை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் அந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. உயர்தர சைவ உணவகம் என கூறப்படும் பல உணவுகள் முறையாக பராமரிப்பின்றி உணவகங்களால் பரிமாறப்படுவதாகவும், உடனடியாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அனைத்து உணவுகளையும் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூரிலிருந்து தலைமை நிருபர் திரு முகமது கவுஸ்.